ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பெயர்ச்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்கு february மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே கும்பத்திலே சனியுடன் இருக்கின்றார். அவர் நாள் கிரகம் என்பதனால் உங்களுடைய ராசியை வைத்து பார்க்கும்பொழுது மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதினாலும் எப்போதெல்லாம் சந்திரனுக்கு குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வை தொடர்பு கிடைப்பதோ அப்போதெல்லாம் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். காரணம், மிக விரைவிலே அடுத்த மாதம் உங்கள் ராசிக்கு அஷ்டம சனி விலக இருக்கிறது. அதற்குண்டான ஒளியும் வாய்ப்பும் பிரகாசமும் மனதில் தைரியமும் இப்பொழுதே இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு கட்டாயம் தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதும் பதினொன்று கூடிய பரிவர்த்தனையும் மிகப்பெரிய யோக பரிவர்த்தனையாகும். ஆனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கவர், பேர், புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு தொடங்க நடக்க ஆரம்பிக்கும். அதற்குண்டான தைரியமும் வீரியமும் கட்டாயம் ஏற்படும் என்பதை எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வயதிற்கேற்றாற்போல் நீங்கள் திட்டமிட்டு உங்களுடைய காரியங்களை முழுமையாக உழைத்தால் அதற்குண்டான பெரிய லாபங்களும் வெற்றிகளும் இந்த மாதம் நிச்சயமாக உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடையவர் சூரியன் ஆகின்றார். ரெண்டாம் வீட்டை எட்டிலே இருந்து இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்வதனால் பண விஷயத்திலும் குடும்ப உறவுகளிலும் குடும்பத்திலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. அதே வேளையில் ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் ஏழில் இருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதைவிட முக்கியமாக ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரியனுக்கு பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் பணம் பல வகையில் வரும், பணம் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஆனாலும் அதே குடும்பத்தில் தேவையற்ற உங்களுடைய சொல்லால் தேவையற்ற பிரச்சனைகளும் கடன் உங்களிடத்தில் வாங்கி கொண்டோ உங்கள் நீங்கள் ஏமாறுவதோ அல்லது மற்றவர்களிடத்தில் கடன்கள் வாங்கி கொண்டு கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலோ இது இரண்டும் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் அவர் அவரவர் ஜாதகப்படி இப்படிப்பட்ட இரண்டு விஷயங்களும் நடப்பதற்கு வாய்ப்புள்ளதால் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பன்னெண்டாம் தேதி வரை இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியனுக்கு குரு பார்வை கொடி கிடைப்பதனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தன வரவெல்லாம் அற்புதமாக இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எல்லாமே வாங்குவீர்கள். ஆனாலும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். காரணம், சனியினுடைய பார்வையால் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஏழு இருக்கக்கூடிய சூரிய பகவானை எட்டிலே சென்று ரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் மாத பிற்பகுதியில் மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் என்பதையும் கட்டாயம் நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள்.
உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதன் ஆகின்றார். அவரில் ஏழிலே இருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். மூன்றிலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது மட்டுமில்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு செவ்வாயினுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் மூன்றுக்கு இருப்பதினால் உங்களுக்கு துணிவே துணை என்பது போல் மூன்றில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு பயங்கரமான தைரியத்தை தருவார். யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் சுக்கிரன் குரு செவ்வாயினுடைய பார்வையும் கட்டாயம் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் இந்த மாதம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களையும் அடைவீர்கள். பலருக்கு பயணங்கள் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகளுடைய ஒத்துழைப்பும் நண்பருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். ஆக எதுவாக இருந்தாலும் மூன்றாம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய வரப்பிரசாதமாக எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி கிடைப்பதனால் நீங்கள் துணிந்து காரியங்களில் இறங்குங்கள். கடந்த காலத்தில் விட்டுவிட்ட முயற்சியும் இப்பொழுது தொடர்ந்த மாதம் தொடங்கினால் அது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாக உங்களுக்கு கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு நாலுக்குடையவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அந்த சுக்கிர பகவான் ஒன்பதிலே உச்சமடைந்திருக்கின்றார். பதினோராம் வீட்டு அதிபதி உடன் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினால் நான்காம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் கை கொடுக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் பிரகாசமாக படிப்பார்கள். ஆ தாயாரால் தாயாருடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். தாய்க்கு தேவையான எல்லா விதமான வசதிகளும் செய்து கொடுப்பீர்கள். ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக சொத்து சுகங்களோ அல்லது பெண்களுக்கு தாயார் வீட்டு சீதனமோ நகையோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆக நான்காம் வீட்டின் மூலமாக படி அவரவர் வயதிற்கேற்றாற்போல் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பதே தெளிவு. அதற்கு அடிப்படை காரணமே நான்காம் வீட்டு அதிபதி உச்சமடைந்திருப்பதே காரணம். பலர் வீடு, வண்டி, வாசல் வாங்குவதற்கு கடன்களையும் வாங்குவார்கள். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். கடன் வாங்குவதற்கு அவசியம் காரணம் நான்காம் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைந்துதான் காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடவர் செவ்வாய் ஆகின்றார். ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். ஆனால் ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்துக்கு எட்டிலே, அதாவது ராசிக்கு எட்டிலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்களோ வீண் விரயங்களோ கட்டாயம் காத்திருக்கிறது. இந்த மாதம் சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பிள்ளைகளின் மூலமாக நிச்சயமாக சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அவர்கள் படிப்பு செலவு, வேலை செலவு, அவருக்கு சொத்து சுகங்கள் வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள் வாங்குவது, அவருடைய வாழ்க்கையினுடைய திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். சொந்த ஜாதகம் சரியில்லாத காலகட்டத்தில் கடைசி கால அஷ்டம சனியில் ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமாக சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் பிள்ளைகள் வகையில் தொந்தரவு, கடன், உங்கள் பேரை கெடுக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நடவடிக்கைகள், அதனால் ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானம் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதும் இருவேறு பலன்களாக இந்த கடகராசிக்கு ஐந்தாம் வீட்டு பலன்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது தெளிவான உண்மையாகும். சாதகமாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மனமகிழக்கூடிய பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். அதற்கு குரு பார்வையாக அமையும். சாதகமற்று இருந்தால் ஐந்தாம் வீட்டிற்கு எட்டிலே மறைந்த செவ்வாயினுடைய காரணமாக அமையும் என்பதுதான் உண்மையாகும். கடகராசிக்கு ஆறு கூடியவர் குருவாகிறார். அந்த ஆறாம் வீட்டை செவ்வாய் பார்ப்பது நன்மை. போட்டி, பொறாமை, வம்பு, எதிர்ப்பு, எதிரி, நோய் நொடிகளெல்லாம் உங்களை விட்டு விலகும். ஆறாம் வீட்டு அதிபதி தனக்கு ஆறிலே இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் உங்களை எந்த வகையிலும் பாதிக்காது. ஆனால் நீங்கள் உங்களுடைய நேர்கொண்ட பாதையில் தாராளமாக உங்களுடைய வெற்றி பயணத்தை நீங்கள் தொடரலாம். ஆறாம் வீட்டு கெடுபலங்களை உங்களை அண்டாது. கடகராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான், அவர் எட்டிலே இருக்கின்றார். ஏழிலே மூணு கூடிய சூரியனும் மூணு பன்னெண்டு கூடிய புதனும் இருக்கின்றார்கள். ஆனால் ஏழாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றது. களத்திரக்காரன் சுக்கிரன் உச்சமாக இருப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக சுபவீரியங்கள் கட்டாயம் இந்த மாதம் வரும். அது கணவன் வகையிலும் வரலாம், மனைவி வகை வரலாம், மனைவி வகையிலும் வரலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, புதிய பொருட்களை வாங்கக்கூடிய வகையிலே சுபவீரங்கள் வரலாம். அதற்காக ஒரு சிலருக்கு கடன்களும் வாங்க வரலாம். இந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றமோ ஒரு சிலருக்கு பதவி உயர்வுல வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சுக்கிரனுடைய வலிமையாலும் குருவினுடைய பார்வையாலும் சிறிய அளவில் முயற்சி செய்தாலே கடகராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அருமையான முறையில் திருமண முயற்சியும் இந்த மாதம் வந்துவிடும். சகல விதமான சௌபாகியங்களும் ஏழாம் வீட்டின் மூலமாக கிடைப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய கடகராசிக்கு எட்டுக்குடையவர் சனி பகவான், அவர் எட்டிலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். மிக தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேல் நீங்கள் க அஷ்டம சனியை தாண்டி வந்துவிட்டீர்கள். அடுத்த மாதம் மார்ச் மாதம் கடைசியில் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அஷ்டம சனி மிக மிக விரைவிலே உங்களுக்கு விட்டு கூட விட்டு சென்றுவிடும். ஆனால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் இரண்டாம் வீட்டின் மூலமாக கிடைக்கும் என்பதை இரண்டாம் வீட்டிலே சொன்னேன். அதனால் அஷ்டம சனி விலக இருக்கிறது. இருந்தாலும் இந்த மாதம் எட்டிலே சனி இருப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனமும், வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது விழிப்புணர்வும், இரவு பயணங்களை தவிர்ப்பது அவசியம். தந்தையினுடைய உடல் நலத்திலும் கூடுமான அளவுக்கு மாத பிற்பகுதியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். காரணம், பிதிர்காரகன் சூரியனும் சேர்ந்து எட்டிலே சேர்ந்திருப்பதால் தந்தையின் உடல் நலமோ அல்லது மனநலமோ பாதிக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். யோகமான தசாபுத்தி நடந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பதும் நீங்கள் தெளிவு தெளிவாக சொல்கின்றோம் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான், அவர் பதினொன்னில் இருக்கின்றார். பதினொன்று கூடிய சுக்கிரன் ராகு கேது சம்பந்தத்தோடு ஒன்பதில் இருக்கின்றார். இது மிக அற்புதமான பரிவர்த்தனையாகும். ஒன்பதும் பதினொன்றும். அதனால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் குறிப்பாக மாத ஆரம்பத்திலே பிதிர்காரகன் சூரியனுக்கும் குரு பார்வையும் கிடைப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் லாபங்களும் உண்டாகும். இளைய வயதின இளைய வயதில் உள்ளவர்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் உங்கள் தந்தையாருக்கு செல்லும். அவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக பெரிய அளவில் சாதனைகளும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் கட்டாயம் அடைவார். மற்ற மற்றவர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் லாபம் உங்களையே சேரும். குறிப்பாக தந்தையின் மூலமாக சொத்துக்கள், ஆதாயங்கள், த ப பட்டம் பதவியில் இருப்பவர்கள் தந்தையில் இருந்தால் அரசியல் கட்சிகள் போன்ற இருப்பவர்களுக்கு தந்தையால் பட்டங்களும் பதவிகளும் பொன் பொருட்களும் லாபங்களும் மண்மனைகளும் சேருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. தந்தை உறவுகள் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக எல்லா விதமான லாபங்களும் உண்டாகும். குலதெய்வத்தினுடைய அருள் உண்டாகும். பலர் புனித யாத்திரைகளுக்கும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்ணமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பூரணமாக இந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் கட்டாயம் தக்க வைத்துக் கொள்ளலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய கடகராசிக்கு பத்து கூடையவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் பதி பன்னெண்டிலே இருக்கின்றார். பத்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருந்து அவருடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் கிடைப்பதினால் தொழில தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, அதிகமான வேலை சுமை பளுச்சுமை இருக்கும். சொந்தமாக தொழில் இருப்பவர்கள் நேரடியாக தனது தொழிலை கவனிக்க வேண்டும். இல்லையென்றால் பலவித தவறுகள் நடக்கலாம். பணியில் இருப்பவர்களும் கண்ணும் கருத்துமாகவும் கடமை உணர்ச்சியோடும் தர்மம் மீறாமல் இருக்க வேண்டும். இல்லையென்றால் யாரோ செய்த தவறு கூட உங்களிடத்தில் உங்கள் மேல் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் வரும் என்பதால் மிகவும் விழிப்புடனும் கவனத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதே பத்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டில் இருக்கக்கூடிய பலன்களாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இடமா பலருக்கு இடமாற்றங்களும் பணிமாற்றங்களும் வரலாம். பலருக்கு பயணங்கள், உள்ளூர் பயணங்களோ அல்லது வெளிநாடு பயணங்களோ அடிக்கடி வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அடிக்கடி பயணங்கள் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. ஆக பயணங்கள் வந்தாலும் அது லாபமுள்ள பயணங்களாக அமையும். எதுவாக எப்படியாக இருந்தாலும் தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, கண்ணும் கருத்துமாகவும் கடமை உணர்ச்சியுடன் தனது கடமையை செய்ய வேண்டும் என்பதே பத்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டில் இருக்கக்கூடிய பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஏழும் பிறகு எட்டிலுமே இருக்கின்றார். ஏழு இருக்கும் பொழுது குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் சுப விரயங்களாக, சுப செலவுகளாக குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காக ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் வராது என்பது தெளிவு. மாத பிற்பகுதியில் அவர் எட்டிலே மறைவதனால் தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாகவும் மூலமாகவும் ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் விரய செலவுகள் வரலாம் என்பதனால் கூடுமான அளவுக்கு நீங்கள் பண விஷயத்தில் சிக்கனத்தை கட்டாயம் கடைபிடிங்கள் என்பது தெளிவு. ஆக கடகராசிக்கு இந்த மாதம் மிக விரைவில் அஷ்டம சனி விரை விட இருப்பதினால் அதற்குண்டான ஒளியும் எழுச்சியும் மனதில் தைரியமும் இயற்கையாக உங்களுக்கு வந்துவிடும். உங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக குரு சுக்கிரன் சூரியன் சாதகமாக இருப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளித்து சாதனை புரியலாம். அந்த சாதனைகள் தொடர் சாதனைகளாக வரக்கூடிய மாதங்களிலே அமையும். அதற்கு அறிகுறியாக அஷ்டம சனி நீங்க இருக்கிறது என்பதில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிப்ரவரி மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும். மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.